தார் கலக்கும் ஆலையால் பல்வேறு நோய்கள் ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இந்த ஆலையிலிருந்து வெளியேறும் புகை மற்றும் தூசியால் இருமல், மூச்சு திணறல் உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுவதாக அப்பகுதியைச் சுற்றியுள்ள பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். ஆலையிலிருந்து வெளியேறும் புகை உணவு, குடிநீர் உள்ளிட்டவற்றின் மேல் படர்வதால் பல பாதிப்புகள் ஏற்பட்டு வருவதாகவும் கூறுகிறார்கள். நாள் ஒன்றுக்கு சுமார் இருபதற்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுவதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த ஆலையை மூட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே வத்தனாக்குறிச்சி கிராம மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து நம்ம இயக்கத்தில் இருக்கவங்க வந்து ஒரு தொடர்பு வச்சு என்னை வர சொன்னாங்க. அங்கே என்ன காரணம், ரெண்டு மூணு நாளாக வர சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி, நாங்கள் இன்னைக்கு போனோம் அங்கே. அதில் என்ன பிரச்சனை, அவங்க வர சொல்றதுக்கு பிரச்சனை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹாட் மிக்ஸ் பிளான்ட்டுங்கிற ஒரு தார் கம்பெனி, தார் தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனியை மேமங்கலம், கீழக்காவனூர், ராதாப்புலி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த இரு இந்த விவசாய பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல அந்த பிளான்ட்டை போய் அமைச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த இது நெருக்கி வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு விவசாயிகள் பூரா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. எல்லா துறையும் அனுமதி கொடுத்தேன், சுற்றுச்சூழல் துறை, அந்த துறை, இந்த துறை எல்லாம் அனுமதி கொடுத்துட்டு இப்போ விவசாயிகளை எதிர்த்து போராட இப்போ மனு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னா இப்போ சலையை சொல்லிடுறேன். முதலே கேட்டிருக்க வேண்டியானையா, ஏயா மூக்கை சுத்தி ஏயா காதை துற, நேரடியாக கேட்டிருக்க வேண்டிய விவசாயிங்க எதிர்ப்பு தெரிவிப்பேன், அது ஒரு விவசாய பகுதியா இருக்கு, இங்கே போய் அனுமதி கொடுத்தா திருப்பி ரத்து பண்ண வேண்டிய வரும் அப்படின்னு எல்லாம் நீ சொல்ல வேண்டியானே. அதை அங்கே வந்தே போடணுமா? காட்டு பகுதியில் என்கிட்ட விவசாயம் இல்லாத பகுதியில் தார் கம்பெனி இருளூர்ல அடிக்குதா, அதே இடத்துலயும் தொடங்கணுமா? ஊருக்குள்ள வந்துக்கிட்டு தார் கம்பெனி தொடங்கிட்டு எப்படி இது சாத்தியமா? யாருக்கா சீக்கு சரங்கு இப்ப பெரிய பிரச்சனை வந்துக்கிறோம், ஒத்துக்கவே மாட்டாங்க அவங்க. உடனே அந்த பிளான்ட்டை உடனே ரத்து பண்ணி விடுங்க. அது எங்கேயும் போடுறேன், வே- வேற இடம் மாத்துங்க முதல்ல. யாரை கேட்டு நீ போட்டா எதிர்ப்பு வரும்லையா? எதிர்ப்பு வரதுக்கு முன்னாடி விவசாயிகள் நீ கேட்டுல கொடுத்துருக்கணும். இங்க உள்ள பொதுமக்கள்கிட்ட, கிராம கிராமத்துல இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்ட, விவசாயம் பார்க்குறவன்ட்ட எல்லாத்தையும் கேட்டுலையா நீ கொடுத்துருக்கணும். இப்ப கொடுத்துவிட்டா இந்த கலெக்டரேட் போறேன், தாலுகா ஆபீஸ் போறேன், பிடிஓ ஆபீஸுக்கு போறேன், கிராமத்துல பத்து பேர் கூடுறேன், இருபது பேர் கூடுறேன், இந்த பிரச்சனை அவனே மண்டை உடச்சு கிடைக்கும். உள்ள பொழப்பு குழப்பு பார்க்கவே நேரம் பத்தல, இதுல புதுசா ஒரு பிரச்சனை இழுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா அதனால அந்த நிறுவனத்தை தார் கம்பெனிக்கு நிறுவனத்தை உடனே உரிமையை ரத்து பண்ணுங்க, வேற பக்கம் தூக்கி மாத்துங்க. நான் தொழில் பண்ண வேணாம்னு சொல்லல, அந்த இடத்துல பண்ண வேணாம்னு சொல்றோம். பொதுமக்கள் கொதிப்புல இருக்காங்க, அதனால அந்த பக்கம் வந்து மாத்துங்க. அந்த பகுதி ராமநாதபுரம் மாவட்டத்துல மேமங்கலம் கீழே அந்த மக்களை வந்து காப்பாற்றணும். அதாவது மிளகா, பருத்தி, எள்ளு அருமையான விவசாய பூமி பூ பூமியா இருக்காது பூரா. அதை விட்டு விவசாயத்தை விட்டு அவனுக்கு விவசாயம் தான் அந்த பகுதியில் இருக்கவனுக்கு தெரியும். அதை விட்டு நீ போடான்னு வரட்டி விட்டா எப்படி? அதெல்லாம் கீழ் வேக அடிச்சுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு நாளைக்கு இரநூறு வண்டி முந்நூறு வண்டி போய்கிட்டு இருக்கோம், நானூறு வண்டி போய்கிட்டு இருக்கோம், ஒண்ணுமே செய்ய ரோடு பேந்து போகும், ஆக்சிடென்ட் ஆகும், அமைதியான ஊரே அது இல்லாம போயிடும். விவசாயம் பூரா அழிஞ்சு போகும், நொடிச்சு போ, விவசாயத்துக்கு லாயக்கில்லாத பகுதியா மாறிடும். அங்க இருக்க எப்படி எப்படி வாழ்வேன்? விவசாயத்தை தவிர பல பேர் ஐம்பது சதவீதம் பேருக்கு எதுவுமே தெரியாதே. பிறந்த இருந்து அவன் ஐயா காலத்துல இருந்து பாட்டன் காலத்துல இருந்து இப்ப காலத்து வரைக்கும் அவன் விவசாயம் தான் அவன் தொழிலா இருக்கு. இதையும் விட்டு விட்டு நான் தொழிற்சாலை கொண்டாந்து ஊட போறேன்னா அது கெட்டு இது கெட்டு காத்து பூரா கெட்டு எல்லாம் கெட்டு நோய் வந்து விவசாயம் வராது. அப்புறம் விவசாயமும் வராது. வெட்டி விட்டுட்டு வெளியேற தவிர வழி இல்லை. வெளியேற மெட்ராஸ் பக்கம் மூடதுக்கு போனவன் இங்க இருக்கிற உள்ளது போச்சுன்னா நொல்லக்கரான தெய்வானவன் கேட்டுலையா செய்யணும். ஒரு தொழிற்சாலை கேட்கிறேன், இந்த ஏரியால கொடுக்குறேன், விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு, எதிர்ப்பு தெரிவிப்பேன். தெரியுமா தெரியாதா உனக்கு? ஏன் இதை உனக்கு புரிய மாட்டேங்குது? இல்ல இப்ப இப்ப சொன்னவன எந்த துறை இல்லையா, கலெக்டர் சொல்றது. அடுத்த துறை கடை சுற்றுச்சூழல் துறை இது அப்படிங்கிறது. அவன் என்ன கேட்டா தொழில்துறைன்னு இப்படி மாத்தி விடுறது. ஒருத்தரா மாத்தி மாத்தி விட்டுக்கிட்டு இருந்தா இதை முதல்ல எல்லா துறையும் சேர்த்து எதிர்ப்பு தெரிவிப்பேன். அந்த கிராமத்துல போய் பேசிட்டு வரோம்னா வேற இடத்துல மாத்த வேண்டியான தொழில் ஒண்ணு பண்ண வேணாம்னு சொல்லி அதே இடத்துல போடணுமா? அது கிடக்கு. இந்த கடைசியில் ஒரு கிராமம், அந்த கிராமத்துல விவசாய பூமி தான் கிடக்கு. அதை போய்கிட்டு ஒன்னா கிட்டத்தட்ட ஐநூறு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு போகும். சாதாரண விஷயம் இல்லை. அங்கேதான் சூ அங்கேதான் மின்சார, அதாவது சூரிய ஒளியில இருக்கக்கூடிய பிளான்ட் கரண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே விவசாயம் இல்லாம பூரா அப்படியே போச்சுன்னா விவசாய எதிர்ப்பு தெரிவிக்கிறான்ல, அதுக்கு என்ன பண்றது? அவன் பொழைக்கிற பொழப்பு போதுங்கிறான்ல. என் பொழப்பு போகுது, என் நிலம் போயிடும், குடியே கெட்டு போச்சுங்கிறேன் சுருக்கமா. அதை புரியுங்க, என் குடியே கெட்டு போகும் அப்படிங்கிறேன். இதுக்கு என்ன பதில்? நடவடிக்கை எடுங்க. முதல்ல ரத்து பண்ணுங்க அந்த பிளான்ட்டை. முதல் பிளான்ட்டை முதல் தார் கம்பெனிக்காக முதல் பிளான்ட்டை ரத்து பண்ணி வேற பக்கம் மாத்துங்க. மக்களா கொதிப்புல இருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கணும், தீவிரமா நடவடிக்கை எடுக்கணும். முதல்ல அந்த இடத்துக்கு போய் பாருங்க. முதல்ல ஆட்சியர் சும்மா உட்காந்துக்கிட்டு கூடாது சீட்ல, சும்மா சம்பளத்துக்கு பொறுத்த கேடா. முதல்ல போங்க, இங்க இடத்துக்கு போங்க, முதல்ல அந்த கிராமத்துக்கு போங்க. முதல்ல அந்த கிராமம் எப்படிப்பட்ட கிராமமா இருக்கு, எப்படி அமைதியான கிராமமா இருக்கு, அதை நாசப்படுத்தலாம்னு பாக்குற எல்லாரும் சேர்ந்து முதல்ல கிராமத்துக்கு கலெக்டர் போகணும், தாசில்தார் போகணும், அந்த கம்பெனிக்காரனை கூப்பிடணும். தெரிஞ்சோ தெரியாம நான் அனுமதி கொடுத்துட்டேன், தெரிஞ்சோ தெரியாம நீ வேலை தொடங்கிட்ட, உன்னை ரத்து பண்ணி விட்டுறேன், வேற பக்கம் அந்த பக்கம் போ. நஷ்டீட்டை கூட அரசாங்கம் கொடுத்து விடுங்கய்யா. இந்த கம்பெனிக்காரன் கூட பத்து லட்சம் இருபது நஷ்டீட்டை கூட கொடுத்து விடுங்க. எங்க மேல தப்பு இல்லப்பா, விவசாய மேல தப்பு இல்ல. யாரை கேட்டு கொடுத்த? முதல்ல எங்களுக்கு கேட்டுல கொடுத்துருக்கணும். நீ வேற கோயிச்சத்து கொடுத்துட்டு இப்ப காதை சொல்லி கண்ணை சொல்லி கண்ணை முடிக்கிட்டு நாங்களா போறேன், உடனே ஆட்சியர் உடனே ரத்து பண்ணி விடுங்க. நாங்கள் போய் அந்த விவசாயிகள்ட்ட கருத்து கேட்டோம். அவங்களும் சொன்னாங்க, சில விஷயங்களை சொன்னாங்க. ஜனநாயக ரீதியாக நாங்கள் இதை கேட்குறோம் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை பற்றி ரைட்டு. அந்த கிராமத்தினுடைய அழகிய காட்சி ட்ரோன் மூலியமா எடுத்திருக்கோம். அந்த ட்ரோன் மூலியமா எடுத்து உங்களுக்கு வருது பாருங்க, அதையும் பாருங்க. இவ்வளவு பெரிய அழகான கிராமத்தை யாருமே கட்டி எழுப்ப முடியுமா? இவங்க அந்த அங்கே போய் தார் செழிச்சாலை போட்டா எங்கே பார்த்தாலும் புகை மண்டலமா ஆகி மரங்கள்லாம் செத்து எல்லாமே ஒண்ணுமில்ல, கட்டின துணியோட வெளியேற தவிர வழி இல்லை ஒரு நாலஞ்சு கிராம மக்கள். பாருங்க, ட்ரோனை பாருங்க.
என் பேர் தேவேந்திரன். நான் இந்த ராதாப்பள்ளி கிராமத்தில் வசிக்கிறேன். என்னோடய நிலங்கள் வந்து இந்த ஏரியாவில் ஒரு ஏழு எட்டு ஏக்கர் இருக்குது. ஏழு எட்டு ஏக்கருக்கும் வந்து இந்த தார்சாலை போடுற பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த தார்சாலை தார் கலவையை தொழிற்சாலையினால் இந்த விவசாயம் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த தார் கலவை இயந்திரத்திலேருந்து வர்ற தூசுகளாலையும் மற்ற அந்த சுவாச கோளாறு ஏற்படுற அளவுக்கு ஒரு மூச்சுத்திணறல் ஏற்படுற அளவுக்கு ஒரு புகை மண்டலம் இருக்கிறதுனால பொதுமக்களுக்கு பாதிப்புகளாக இருக்குது. ரெண்டாவது வந்து நாங்கள் போடுற விவசாயங்கள் வந்து அதிகமான மகசூல் இழப்பு ஏற்படும் இந்த தொழிற்சாலையினால். அப்போ இந்த பகுதியில் விவசாயம் கெட்டு போகிறதுக்கு முழு காரணமாக இந்த தொழிற்சாலை இருக்குது. அதனால் இந்த மாதிரி தொழிற்சாலை இந்த ஏரியாவில் இயங்குறதுக்கு இயங்குனா நாங்கள் விவசாயத்தை கைவிட்டுட்டு போகிறது தவிர வேறு சூழ்நிலை இல்லை. அதனால் எங்களுக்கு தகுந்து தயவு செய்து இந்த அரசாங்கம் இந்த தொழிற்சாலையை இயங்குறதுக்கு தடை விதிக்கணும், தொழிற்சாலையை இங்கேருந்து நீக்கணும்.
இங்கே வந்து தார் பிளான்ட் ஒன்று ஆரம்பித்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திலேருந்து பெர்மிஷன் கொடுத்து இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் வந்து நிறைய விவசாயத்துக்கு பாதிப்பு. நெல், மிளகாய், எள், பருத்தி இதுதான் நாங்கள் போடுறோம். அதனுடைய தூசி வந்து பருத்திலையும் மிளகாயிலையும் உட்கார்றதுனால ரொம்ப பாதிப்படையும். அதனால் இது வந்து அரசாங்கம் வந்து இதை தடை பண்ணி நிப்பாட்டணும். இதுக்கு வந்து நாங்கள் மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இது நல்ல தக்க நடவடிக்கை எடுத்து இதை நிறுத்தணும்.